ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி. இதில் கைகொட்டி விளையாடுதல் சப்பாணி பருவம். குழந்தை கையை தட்டி விளையாடுறது சப்பாணி அப்படிங்கிறதுக்கு சகபாணி, இரண்டு கைகளையும் ஒன்று சேரா ஒன்று சேர செய்தல். இப்போ சில இப்போல்லாம் மீட்டிங்லலாம் கூட பிரிங் your hands together அப்படின்னு சொல்கிறா. கிளாப் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக brings you bring your hands together, அதுதான் சகபாணி சப்பாணி ஆயிற்று, சப்பாணி பருவம். இது குழந்தையினுடைய சைக்கலாஜிக்கல் டெவலப்மெண்ட்டை காமிக்கிற பருவம். நாம் கைத்தட்டுவோம், அதை பார்த்து குழந்தை செய்யும், அதுதான். ஸோ இந்த குழந்தைய கைத்தட்ட சொல்கிறா யசோதைன்னு புரிஞ்சுக்கோங்க. முதல் பாசனம் எப்படி இருக்குது? மாணிக்க கிங்கிணியார்ப்ப மருங்கின் மேல் ஆணி பொன்னால் செய்த ஆய் பொன்னுடை மேனி பேணி பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழற் குட்டனே சப்பாணி. மாணிக்க கிங்கிணியார்ப்ப மருங்கின் மேல் ஆணி பொன்னால் செய்த ஆய் பொன்னுடை மேனி பேணி பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழல் குட்டனே சப்பாணி. பண்டு முன்னொரு நாள் காணி கொண்ட கைகளால் நீரேற்று மகாபலி சக்கர சக்கரவர்த்தியிடமிருந்து மூவடி மண்தா என்று பெற்றுக்கொண்ட அந்த கைகளால் சப்பாணி அப்படின்னு வாமனாவதாரத்தை இங்கே சொல்கிறார். இங்கே மேலே என்ன எழுதியிருக்கார் பாருங்க. க மாணிக்க கிங்கிணியார்ப்ப மருங்கின் மேல், மருங்கின் மேல்னா குழந்தையனோட இடுப்பு மேலே மாணிக்க கிங்கிணி மாணிக்க சனங்கையெல்லாம் கட்டியிருக்கான். அது ஆர்ப்ப, அது சத்தம் போடுறது. அதற்கு மேலே ஆணி பொன்னால் செய்த ஆய் பொன்னுடை சப்பாணி, சாரி பொன்னுடை மணி, பொன்மணி உடை பொன்மணி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். உடையில் இருக்கிற குழந்தை போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸில் அழகாக செய்யப்பட்ட மணிகள் இருக்குது. அதுவும் தங்கத்தாலான மணிகள், ஆணி பொன்னால் செய்த மணிகள். இவ்வளோ நிறைய எழுதியிருக்கு. ஆணி பொன்னால் செய்த ஆய் பொன்னுடை மணி, ஆய் உடை பொன்மணி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது முதல் ஆணி பொன்னா மாற்றில்லாத தங்கம், ரெண்டாவது ஆய் உடைமணி அப்படின்னா அழகாக செய்யப்பட்ட மணி. நிறைய பாலிஷ்லாம் போட்டு பல பல பளபளன்னு இருக்கிற மணி. இந்த குழந்தை அணிஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் மருங்கின் மேல் இடுப்பில் புரிஞ்சுங்களா? அப்புறம் பேணி பவளவாய் முத்திலங்க, உன்னுடைய பவளம் போன்ற வாய்கள் சிரிக்க அது முத்து இலங்கும்படியாக இருக்கிறது. பற்கள் தெரிந்து முத்து தெரிகிறது வாயில். அதை அப்படி சொல்கிறார். பேணி பவளவாய் முத்திலங்க, ஆசையாக சிரிக்கணும் நீனு. உன்னோட உடம்புல போட்டுருக்க அந்த ஆடையிலிருந்து கிங்கிணியிலேருந்து சத்தம் வரணும். இப்படியெல்லாம் வந்து பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழற்கொட்டனே சப்பாணி, கருமையான கூந்தலை உடைய குட்டனே சப்பாணி. என்ன குழந்தை கையசைக்கிற போது இந்த சத்தமெல்லாம் வரும்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கார் பெரியாழ்வார். கஷ்டமில்லை, படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாணிக்க கிங்கிணியார்ப மருங்கின் மேல் ஆணி பொன்னால் செய்த ஆய் பொன்னுடை மேனி பேணி பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழற் குட்டனே சப்பாணி. குட்டனேன்னா சின்ன குழந்தை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.